Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் மூணே விசிலுங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. சுவை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலு thakkali பழம், பெரிய சைஸ் thakkali, நல்லா நாட்டு தக்காளியாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. காரத்துக்கு அஞ்சு வரமிளகா, பத்து பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பூண்டுன்றதுனால பத்து பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் பூண்டு சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுடலாங்க. இப்போ மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு இது பருப்பு சட்டியில் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கடைஞ்சாச்சுங்க சாம்பார். இப்போ இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு, அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக சேர்த்துருக்கேன். மாவு நல்லா கரைச்சி கொடுத்துக்கலாம். இப்போ சாம்பாரோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது நல்லா இட்லி மாவு சேர்த்ததுனால கெட்டி போடும். இன்னும் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சாம்பாரை கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு குட்டி கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வரமிளகாய் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம கொதிக்க வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாம்பாரை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம்.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிச்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை நம்ம சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. நம்ம இட்லி மாவு சேர்த்ததுனால சாம்பார் நல்லா திக்காயிடுச்சுங்க. பருப்பே இல்லாத உடனடி thakkali sambar டக்குன்னு செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. டக்குன்னு இந்த சாம்பார் ரெசிபியை நீங்களும் டிஃபன் ஐட்டத்துக்கு செய்து பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.